வணக்கம். sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றரை ரோல் கூடைங்களில் மூணு கூடைங்க பார்க்க போகிறோங்க. இந்த கூடைங்களோட என்ன கலர் காம்பினேஷன்ஸ், இதோட மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் முதல்ல இதுக்கு நான் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன், அதுக்கு எல்லாமே ஸ்பேஸ் வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு இந்த கூடைங்களுக்கு எல்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு ஹேண்ட்பேக்குங்க. ஹேண்ட்பேக் மாடலில் யூஸ் பண்ணிக்கிறது. ஆல்ரெடி வந்து நான் இதோட பேக் வந்து ஃபுல்லாகவே வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டுட்டோரியல் போடாமல் அந்த பேக்கை மட்டும் வச்சு மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் இந்த கூடையோட ஃபுல் டுட்டோரியலும் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க வந்து பார்த்துக்கோங்க. இந்த கூடை வந்து ஒயிட்டு, பேபி பிங்க்கு, க்ரீனு இது மூணும் கலந்தா கலந்து போட்டிருக்கேன். இந்த மூணு கலர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வெளியில் கொண்டு போகிறதுக்கே நல்ல லுக்காக இருக்குங்க. உள்ள ஸ்பேஸ் பாருங்கள், நான் சின்னமாக தான் இருக்கும். நம்ம ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக் அளவு தான் இருக்கும், எவ்வளோ யூஸ் பண்ணிக்கணுமோ அது மாதிரி. கைப்பிடியும் ரொம்ப ஷார்ட்டாக போடலை, அச்சா அதாவது ரொம்ப லாங்காகவும் போடல, ரொம்பவும் ஷார்ட்டாக போடல, மீடியம் சைஸ் நம்ம கையில் வந்து பிடிச்சிட்டு போகிற மாதிரி வந்து வச்சுருக்கேன். இந்த பேக் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பேக்கோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஏழு அடி ரெண்டு இன்ச்சில் தான் வந்து ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஏழு அடி ரெண்டு இன்ச்சில் இந்த ஒயிட் கலர் இருக்கு இல்லையா, அந்த ஒயிட் கலர் வந்து முப்பத்தி ரெண்டு ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த க்ரீன் வந்து பத்து கட் பண்ணி கிராஸில் தான் போட்டிருக்கேன். இங்கே ஆரம்பிக்குது, அதாவது இந்த கூடையோட பேஸ் வந்து இங்கனக்கிட்ட ஆரம்பிக்குதுங்க. இங்கனக்கிட்ட ஆரம்பித்து இந்த சைடு முடியும். முடிஞ்சு அதுக்கப்புறம் மேலே வந்து நாலுக்கு நாலு வந்து நாலுக்கு நாலு ஆம்லா நாட்டு வந்து போட்டிருக்கேன். அது மேலே வந்து பார்ட்ரு பார்ட்ரு போட்டு கைப்பிடி வந்து மூணு ஒயர் உருட்டு கைப்பிடி, உள் ஒயர் வச்சுருக்கேங்க. உள் ஒயர் வச்சு தான் மேக் பண்ணியிருக்கேன். இது கூட எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஒரு. அடுத்து வந்து நான் ஏற்கனவே வந்து மூணு, அதாவது சிங்கிள் டைமண்ட் வச்சு மூணு கூடைங்க வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு தான் எனக்கு இதை ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இதோட ஸ்பேஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இது வந்து பூஜை கூடையாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் கொண்டு போகிறதுக்கு தான் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நான் மூணு கூட வந்து அதுவும் லஞ்ச் கொண்டு போகிறதுக்கு தான் கேட்டாங்க. அதை பார்த்துட்டு தான் எனக்கு இந்த கூட ஆர்டர் கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்து வர்றதுக்கு தான். நம்ம வெளியில் பூஜை கூடையாகவும் எடுத்துக்கிட்டு போகலாம். எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். அந்த கூட சிங்கிள் டைமண்ட் வர்றாப்புல நடுவில் வந்து ஃப்ளவர் வச்சுருக்கேன். நான் ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இதோட மெஷர்மெண்ட்டும் என்ன அப்படின்னா ஏழு அடி ரெண்டு இன்ச்சில் தான் வந்து நான் ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். எவ்வளோது கட் பண்ணியிருக்கேன்னா நடுவில் இந்த பர்பிள் இருக்கு இல்லையா, அந்த பர்பிளில் வந்து பதினாலு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இந்த சாண்டலில் வந்து இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி பேஸ் வந்து கார்னர் டேர்ன் பண்ணியிருக்கேன் பாருங்கள் எப்படின்னு. இந்த இடத்துல தான் கார்னர் வந்து டேர்ன் பண்ணியிருக்கேன். அதாவது இங்கே இங்கேருந்து ஆரம்பிக்கும் அந்த கூட வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்று சென்டர் இல்லாமல் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாவது நாட்டையும் ஏழாவது நாட்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணி கார்னர் டேர்ன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கூடைங்க வந்து கிராஸ்டு தான் இது ஃபுல்லாகவே. ஃபுல்லாக கிராஸ்டு வந்து இப்போ கிராஸ் கட் வந்து பின்னும் பொழுது நமக்கு வந்து கார்னர் டேர்னிங் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அது கார்னர் டேர்ன் வந்து ஒரு சாண்டில் ஒரு பர்பிள் இந்த ரெண்டு ஒயரும் வச்சு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
கூட எவ்வளோ ஸ்பேஸ் வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்னர் ஒயர் கொடுத்து தான் வந்து நான் கைப்பிடி மேக் பண்ணியிருக்கேன். இன்னர் ஒயருக்கு வந்து மூன்றரை அடியில் மூணே முக்கால் அடியில் வந்து நாலு ஒயர் எடுத்துக்கோங்க. அவுட்டர் ஒயர் வந்து அதில் ரெண்டு மடங்கு இல்லாட்டி ரெண்டே கால் மடங்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே சைடில் வந்து பர்பிளில் சின்னதாக டைமண்டு கிடைக்கும். அதுக்கப்புறமால இந்த கூடையை பாருங்கள். இந்த கூடை வந்து ஒன்றரை கட்டை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதாவது இன்னும் நான் ஒரு ஒயர் வந்து கம்மியாக வச்சுருக்கேன். ஆனால் ஸ்பேஸ் பாருங்கள் உள்ற அதை விட இந்த கூடையை விட இந்த கூடையை விட இந்த கூடை கொஞ்சம் சின்னமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் அந்த ஒயர் எல்லாமே இது வந்து சென்டரில் வந்து அதுக்கு வந்து பதினாலு ஒயர் கட் பண்ணியிருப்பேன். ஆனால் இதுக்கு வந்து பன்னெண்டு தாங்க கட் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் அதை விட சின்னமாக இருக்கணுங்கிறதுனால வந்து ரோஸ் கலரில் வந்து பன்னெண்டு, அதுக்கப்புறம் வல ஸ்கை ப்ளூவில் வந்து இருபத்தி எட்டு ஒயர் தான். இருபத்தி எட்டு ஒயர் கட் பண்ணி இங்கே வந்து பதினாலு ஒயர் டைமண்டாக வந்துடும். இங்கே வந்து பன்னெண்டுங்க ஒரு சிங்கிள் டைமண்டாக கிடச்சிரும். இங்கே பதினாலுங்க சிங்கிள் டைமண்டாக கிடச்சிரும். இந்த கூடைக்கும் ஸ்டார்ட் பண்ணுறது இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் பேஸு. பேஸை ஸ்டார்ட் பண்ணி கார்னர் டேர்ன் பண்ண டேர்ன் பண்ணுறது வந்து மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாவது லைனையும் ஏழாவது லைனையும் சேர்த்து தான் வந்து கார்னர் டேர்ன் பண்ணியிருக்கேன். இதுலேயும் ஒரு ஸ்கை ப்ளூ ஒரு ரோஸ், இது ரெண்டையும் வச்சு தாங்க கார்னர் வந்து டேர்ன் பண்ணியிருக்கேன். இந்த கூடையை பாருங்கள், ரெண்டு ஒயர் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். ஸ்கை ப்ளூ வித் ரோஸில் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் இதே கலரில் வந்து ஒரு கூடை வந்து மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இப்போ இந்த ரெண்டு கூடை பார்த்தீங்களா. இது எல்லாம் இது மூணுமே வந்து எனக்கு மேக் பண்ணுறதுக்கு வந்து ஒன்றரை கட்டு ஆனதுங்க. இது கூடைங்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கூட என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கூடைங்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.